இருக்கிறோம். Islam த்தில் பொய் சொல்வதற்கு அனுமதிக்கப்பட்ட மூன்று சந்தர்ப்பங்கள் யாவை? விடை தெரிந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளலாம்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
Islam.
ஆ, கணவன் மனைவியை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக பொய் சொல்லலாம்.
சரி,
ஆ, அது- அதுக்கப்புறம்
மூணு சொன்னா தான் நாங்க ஏத்துக்கிறோம்.
ஆ, ரெண்டு பேரை ஒண்ணு சேர்க்கறதுக்காக, சுமூகத்தை ஏற்படுத்துறதுக்காக பொய் சொல்லலாம்.
சரி சரி,
அதுக்கப்புறம்
தெரியல,
ஆ ரெண்டு தான்.
ரெண்டுன்னா பத்தாது, நீங்க வச்சிடலாம். மூணு தெரிஞ்சவர்கள் வரலாம்.
அடுத்த
மூன்றும் சரியாக சொல்ல தெரிந்தவர்கள் இருப்பீர்கள் என அதை தொடர்பு கொள்ளலாம். அதாவது Islam த்தில் பொய் சொல்வதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் மூன்றே மூன்று சந்தர்ப்பங்களில மாத்திரம் பொய் சொல்லலாம். அந்த மூணும் தெரிந்தவர்கள் தொடர்பு கொள்ளுங்க.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லுங்க.
வந்து கணவன் மனைவிக்கிடையே பொய் சொல்லலாம், அப்புறம் போர்ல பொய் சொல்லலாம், இரு சமுதாய ஒற்றுமைப்படுத்துறதுக்கு பொய் சொல்லலாம்.
சரி சரி சரி. அத மூன்று சந்தர்ப்பங்கள் என்னன்னு சொன்னா, யுத்த களத்துல போர்க்களங்கள்ல வந்து நம்முடைய படைபலத்தை கூட குறைய சொல்லலாம், தப்பு கிடையாது. அப்பதான் வந்து எதிரிகளை ஜெயிக்க முடியும். ரெண்டாவது, கணவன் மனைவிக்கு மத்தியில அவங்க ஒருவரை ஒருவர் சந்தோஷப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி கொஞ்சம் கூட குறைய பொய் சொல்லிக் கொள்ளலாம். மூணாவதாக, நல்லிணக்கம் இரண்டு மக்களுக்கு மத்தியில, இரண்டு சமுதாயங்களுக்கு மத்தியில, கணவன் மனைவிக்கு மத்தியில, தந்தை பிள்ளைகளுக்கு மத்தியில சண்டையா இருக்கிறாங்கன்னா அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்காக வேண்டி பொய் சொல்லலாம். நல்ல விடை, சரியான விடை. உங்க நம்பரையும் இதையும் சொல்லுங்க, பேரையும்.
சரியா, உங்களுடைய பேரை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பேரும் போன் நம்பரும் சொல்லுங்க.
Asif
Asif, phone number சொல்லுங்க.
double nine four zero five
Double nine four zero five.
double six four double zero.
அல்ஹம்துலில்லாஹ், சரியான விடை சொன்னீங்கள். உங்களுக்கு
நாங்க எதுவும் கேள்வி கேட்கலாமா?
அதெல்லாம் கேட்கக்கூடாது, நீங்க கூட.
இல்ல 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 உங்களுக்கு நீங்க கேட்க கூடாது.
சரி, நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜேம்ஸ் ப்ராப்பர்ட்டி திருநெல்வேலி சார்பாக உங்களுக்கு ஒரு கிராம் தங்க நாணயம் வழங்கப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலெக்சரம்.
இரண்டாவது கேள்வி, மனிதன் வந்து இந்த பூமியில மட்டும்தான் வாழ முடியும் என்று Islam சொல்கிறது, Quran சொல்கிறது. இந்த பூமி அல்லாத நிறைய கோள்கள் வந்து சூரிய குடும்பத்தில் இருக்கின்றன. அதுபோக சூரியனுக்கு வெளியே ஏராளமான கேலக்சிகளும் அதுல சூரியன் போன்ற நட்சத்திரங்களும் அதை சுற்றி வரக்கூடிய கோள்களும் இருக்கின்றன. இந்த பூமியை தவிர மற்ற கிரகங்களிலே மற்ற கோள்களிலே உயிரினங்கள் வாழ முடியும், மனிதன் வாழ முடியாது. Islam தெளிவா சொல்லுது. மனிதன் அல்லாத உயிரினங்கள் வந்து செவ்வாயில, வியாழன்ல, வேற எதுலயோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா? இதை பற்றி Quran என்ன சொல்லுகிறது?
வாழ முடியும் என்று உயிரினங்கள் இருக்க முடியும் என்று Islam சொல்லுதா அப்படின்னா அதுக்குரிய ஆதாரம் என்ன? வாழ முடியாது என்று Islam சொல்லுதா அப்படின்னா அதுக்குரிய ஆதாரம் என்ன? விடை தெரிந்தவர்கள் சொல்லலாம். அதாவது பூமியில மட்டும்தான் மனிதன் வாழ முடியும், மனிதன் வந்து வேற கிரகங்கள்ல வாழ முடியாது. அதை Islam தெளிவா சொல்லுது. மனுஷன் இல்லாத வேற வேற வித்தியாசமான உயிரினங்கள் ஏதாவது பூமிக்கு வெளியே உள்ள கிரகங்களில் கோள்களில் வாழ முடியுமா முடியாதா? முடியும் என்று விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆனா Islam இதை பத்தி என்ன சொல்லுகிறது?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Islam சொல்லுங்க.
உயிரினங்களை வசித்து வசிக்கத்தக்க இடமாக பூமியை நாம் ஆக்கி இருக்கிறோம்னு ஒரு வசனம் இருக்கிறாங்க.
சரி,
அந்த வசனம் தான் ஆதாரமாக
இல்ல வேற கிரகங்கள்ல இருக்க முடியுமா முடியாதா?
முடியாதுங்க.
முடியாதுங்கிறீங்க. உங்க விடை தவறான விடை. சரியான விடை தெரிந்தவர்கள் வரலாம். வேற கிரகங்களில் உயிரினங்கள் வாழ முடியுமா முடியாதா? முடியும்னு சொன்னா அதுக்குரிய ஆதாரத்தோட சொல்லணும். ஏன்னா இவர் முடியாதுன்னு சொன்னதுனால அடுத்து முடியும்னு யாராவது சொல்லிடுவீங்க. ரெண்டு தானே இருக்குது. அந்த முடியும்னு சொல்லக்கூடியவர்கள் அது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில முடியும்னு சொல்றீங்க? அதாவது பூமிக்கு வெளியே உள்ள கோள்களில் கிரகங்களிலே மனிதன் அல்லாத மற்ற உயிரினங்கள் இருக்க முடியுமா, சாத்தியம் உண்டா? அது பற்றி Islam என்ன சொல்கிறது? கேள்வி விளங்குறதா? பூமியில மட்டும்தான் மனிதன் வாழ முடியும். மனிதன் வந்து வேற எங்கேயுமே வாழ முடியாது, போயிட்டு போயிட்டு வரலாம். வேற உயிரினங்கள், மனிதன் இல்லாத வித்தியாசமான உயிரினங்கள் ஏதாவது பூமி அல்லாத கோள்களிலே இருக்க முடியுமா முடியாதா? இதுக்கு விடை தெரிந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. இதுக்கு விடை தெரியல என்று சொன்னா நம்ம வந்து அடுத்த கேள்விக்கு போயிருவோம். இதை வந்து இன்னொரு சுத்துல பின்னாடி கேட்போம். இதுக்கு விடை தெரிகிறவர்களுக்கு ஒரு சின்ன அவகாசம் தரப்படுகிறது. ஒருத்தருக்கும் தெரியலையா? பெரியா இருக்கு லைன் வாங்க. சரி, இப்ப வந்து மூணாவது இந்த ரெண்டாவது கேள்வி திருப்பி ஒருக்கா நம்ம கேட்போம். யோசிச்சு வைங்க, தெரிஞ்சவங்க வைங்க. இந்த கேள்வியை மறுபடி கேட்கும் போதாவது தொடர்புல வாங்க. மூணாவது கேள்விக்கு இப்ப நம்ம போறோம். மூணாவது கேள்வி போறதுக்குள்ள காலர் வந்துட்டாரா?
ஒரு கால் காலர் வந்துட்டார்.
ஆ சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
அதாவது மனித வர்க்கத்தையும் ஜின் ஜின் வர்க்கத்தையும் படைச்சுதான் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா Quran ல சொல்றான்.
சரி,
அதனால ஜின் வர்க்கம் மற்ற கோள்கள்ல வாழலாங்கிறது என்னுடைய நம்பிக்கை தெரியுங்க.
இல்ல அதுக்கு ஆதாரம் இல்லை. அதாவது இப்ப அது வேற கோள்கள்ல இருக்கலாம்னு சொல்லி Quran வசனமோ ஒரு Hadhees ஓ சொல்லணும் நீங்க.
அப்படிங்களா? அந்த Quran இல்ல, அது வந்து அது தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன், ஃபுல்லா ஆதாரம் சொல்ல தெரியலங்க.
ம் அது மாதிரி. ம்
சரி, அடுத்து அடுத்த யோசனை
இது ஆதாரம் இல்லைங்க. இந்த தெளிவா தெளிவாவே Quran ல இருக்கு. அதை பத்தி Quran ல தெளி தெளிவாக அதை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது.
சரிங்க, நல்லது.
அது தெரிந்தவர்கள் சொல்லலாம். இந்த இந்த ரெண்டாவது கேள்விக்கு வந்து எப்ப வேணாலும் நீங்க சொல்லலாம், பெண்டிங்ல இருக்கிறது. வாய்ப்பு தராவிட்டாலும் நாங்க மூணாவது கேள்விக்கு போயிடுறோம். ஆனா ரெண்டாவது கேள்வி வந்து பெண்டிங்ல இருக்கு, தேடிக்கொண்டு என்ன செய்யலாம்,
இதை கட் பண்ணிடுறீங்க நீங்க.
கட் பண்ணிருங்க. அதாவது மூன்றாவதான கேள்வியை உங்களுக்கு வைக்கிறோம். Islam மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வை மாத்திரம்தான் வணங்கணும் வழிபடணும் என்று சொல்லுகிறது. அந்த வணங்குற வழிபடுற இடத்துக்கு பேர் பள்ளிவாசல். இது அல்லாம மற்ற மதத்துக்காரர்கள் வந்து அவங்க உங்களுக்குன்னு சில வழிபாட்டு தலங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை, தகராறு, வம்பு என்று வரக்கூடியதா வந்து விட்டது என்று சொன்னால் முஸ்லிம்கள் வந்து அந்த பிற வழிபாட்டு தலங்கள் மீது தாக்குதல் நடத்துவது, அதுக்கு சேதம் ஏற்படுத்துவது கூடுமா கூடாதா? கூடும் என்று சொன்னால் அதுக்குரிய ஆதாரம் என்ன? கூடாது என்று சொன்னால் அதுக்குரிய ஆதாரம் என்ன? அதாவது கலவரங்கள் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய நேரத்தில் வந்து பிற மதத்தினுடைய வழிபாட்டு தலங்கள் மீது, ஏன்னா வழிபாட்டு தலங்கள்லாம் ஒரு தாக்குதல் நடத்துறாங்க எல்லாருமே, கலவரம்னு வந்துருச்சுன்னு சொன்னா, அதை பத்தி Islam வந்து என்ன நிலைப்பாடை எடுத்திருக்கிறது?
அதானே.
ம்
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து பர்சன் பேசுறேன். எப்படின்னாக்கா சூரத்து நிசாவுல இருபத்தி அஞ்சாவது வசனம் வந்து போர்ல கூட குழந்தைகளை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு Quran சொல்லுதுண்ணே.
ம் அது இல்ல, அதை கேட்கல நான். வழிபாட்டு தலங்கள், அதாவது கோயில், சர்ச்சி, வந்து விகாரங்கள், குருத்வாராக்கள், இப்படி ஒவ்வொரு மதத்திற்கும் வச்சிருப்பாங்க இல்லையா?
ஆமா.
அதை போய் தாக்குறதுக்கு பத்தி என்ன சொல்லுது Islam? நீங்களா சொல்ல, ஆதாரத்தை வச்சு சொல்லணும்.
இல்லைன்னு சொன்னா அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்களுக்கு தெரியலன்னு சொன்னா.
தெரியாட்டி வச்சிருங்க. அடுத்த கேள்விக்கு போலாமா? அதாவது மூன்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஒரு கேள்விக்கு தான் பதில் சொல்லியிருக்கிறீங்க. ரெண்டாவது கேள்வி பெண்டிங்கில் இருக்கிறது. பூமியை தவிர வேற கோள்களில் உயிரினங்கள் வாழ முடியுமா? தெரிந்தவர்கள் அதுக்கு இப்ப வேண்டாலும் சொல்லலாம்.
காலர் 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 வராங்க. ஆ கேளுங்க.
மூணாவது பதில் சொல்லலாம்.
சொல்லுங்க, மூணாவது சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த கேள்வி விட கேளுங்க.
அதாவது பிற மதத்தினுடைய வழிபாட்டு தலங்களை இந்த கலவரம் இது மாதிரி ஏற்படும் பொழுது நம்ம வந்து தாக்குதல் நடத்துவதற்கு Islam த்தில் அனுமதி உண்டா இல்லையா?
ம் இல்ல, அனுமதி கிடையாது.
என்ன, எதை வச்சு அனுமதி இல்லைங்கிறீங்க? ஆதாரம் வேணும்ல.
நபீனா நபீனா சொல்றாங்க, ஒரு மூமின் பிற மக்களுக்கு நாவால கூட நாவால கூட இது பண்ணக்கூடாது சொல்லியிருக்காங்கல்ல. அப்ப இருக்கும்போது அவங்க மத்தவங்க இதுல நம்ம எப்படி அதிகத்தை சண்டை போடுறது?
இல்ல, கலவர நேரத்துல அவங்க அடிப்பாங்க, நீங்களும் அடிக்கிற மாதிரி உள்ளது தானே, அது போர் மாதிரி உள்ளதாயிடுதுல.
அப்ப போரே செய்யக்கூடாது. அப்ப
போர் செய்யலாம்.
அப்ப அடுத்தவங்களை தொந்தரவுபடுத்துறீங்களே. இதை பத்தி தெளிவா இருக்குது, தெளிவா Quran ல இருக்குது. இந்த வழிபாட்டு தலங்கள் சம்பந்தமாக அது வந்து தாக்குதல் நடத்தலாமா நடத்தக்கூடாதான்னு தெளிவாகவே இருக்கிறது.
ம் அவங்க தாக்குதல தான் நம்ம நம்ம நடத்தலாம்.
நடத்தலாங்கிறீங்களா? அதுக்கு ஆதாரம் என்ன? நீங்களா நீங்களா சொல்றீங்க, அப்படிதான் Islam சொல்லும்னு நினைச்சு சொல்றீங்க. இல்ல, ஆதாரத்தோட சொல்லணும். அதுக்கு Quran உடைய வசனம் நம்பர் நம்பர் சொல்லாட்டா கூட இந்த இந்த
சரி
சரி, நீங்க கட் பண்ணுங்க, தெரியலன்னா கட் பண்ணுங்க.
கருத்துல Quran ல இருக்குண்டா சொல்லணும்.
சரிங்க சார்.
சரி, தெரியல. அடுத்ததாக வந்து அதாவது மூன்று கேள்விகள்ல ஒண்ணுதான் சொல்லப்பட்டிருக்கிறது, ரெண்டு தங்க காசு பெண்டிங்ல இருக்கிறது. அடுத்து நான்காவது கேள்விக்கு நம்ம செல்கிறோம். நாலாவது கேள்வி என்னன்னு கேட்டா, சந்திரன்ல நிலவுல ஆம்ஸ்ட்ராங் எல்லாம் போய் இறங்கினார் இல்லையா? இறங்கிட்டு வந்த பிறகு அதுல வந்து அரபியன் பிளவு என்று பல கோணங்கள்ல சந்திரனை வந்து போட்டோ எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும் பொழுது ஒரு கோணத்தில் எடுத்த போட்டோவுல ஒரு ஆப்பிள் அறுத்து எட்டு மரா ஒன்னு சேர்த்தா எப்படி ஒரு ரவுண்டா கோடு இருக்குமோ அந்த மாதிரி முழு நிலவுலையும் ஒரு கோடு இருக்கிறது. அதுக்கு வந்து அரபியன் பிளவு என்று அதுக்கு வந்து பேர் வச்சிருக்கிறாங்க. அது இந்த விஷயத்தை பற்றி Islam என்ன சொல்லுது? ஆம்ஸ்ட்ராங் இறங்கிட்டு போய் அந்த முத முதல்ல இறங்கினார் இல்லையா, அப்ப வந்து ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. சந்திரனை பல கோணத்துல எடுக்கிற போட்டோக்கள்ல ஒரு போட்டோவுல அந்த ஆப்பிள ரெண்டாக அறுத்துட்டு மறுபடியும் ஒண்ணு ஒட்டணும்னு சொன்னா ஒரு கோடு மாதிரி தெரியும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கோடு சந்திரன்ல ஒரு கோணத்தில் இருந்து பார்க்கும் பொழுது தெரிகிறது. அதுக்கு பேர் வந்து அரபியன் பிளவுன்னு கூட பேர் வச்சிருக்கிறாங்க. ஏன் அந்த அரபியன் பிளவுன்னு அந்த பேர் வச்சாங்க? அதுக்கு காரணம் என்ன? அரபின்னா Islam த்தோட தொடர்புபடுத்தி அந்த பேரை வச்சிருக்கிறாங்க.
ஆ சொல்லுங்க, பதில சொல்லுங்க.
சொல்லுங்க. இதுக்கு வேணாலும் சொல்லலாம். ரெண்டாவது மூணாவது கேள்விக்கு வேண்டாம். இது நாலாவது கேள்வி இப்ப கேட்டது. நீங்கள் இரண்டாவதுக்கு தெரிந்தாலும் சொல்லலாம், மூணாவதுக்கு தெரிந்தாலும் சொல்லலாம், இப்ப கேட்ட நாலாவதுக்கு தெரிந்தாலும் சொல்லலாம். நாலாவது கேள்விக்கு விடை சொல்வதற்காக ஒரு சகோதரர் லைன்ல இருக்கிறாரு. விடை தெரியுமா? சொல்லுங்க. உங்க பேர் என்னங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லலாம். உங்க பேர் என்ன?
முகமது ரிஸ்வான்.
ஆ, என்ன விடை தெரியுமா? எந்த கேள்விக்கு பதில் சொல்ல போறீங்க?
நான்காவது கேள்விக்கு
ஆ, சொல்லுங்க.
ரசூல்லாட்ட வந்து மக்கள் கேட்கறாங்க, அப்ப உள்ள மக்கள் அல்லாஹ் இருக்கான்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அப்ப வந்து இவங்க வந்து அதுக்கு நீங்க என்ன ஏதாவது ஒண்ணு எங்களுக்கு செஞ்சு காமிங்க, ஒரு அற்புதத்தை செஞ்சு காமிங்க அப்படின்றாங்க.
ம் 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 ம்
அதுக்கு வந்து இவங்க அல்லாட்ட போய் சொல்லி அல்லாட்ட முறையிட்டு இதுக்கு ஏதாவது இந்த இருக்கிறதுக்கு இவங்க இந்த மாதிரி கேட்கறாங்க விஷயம் அப்படின்னு சொல்றதுக்கு சந்திரனை வேணா ரெண்டா பிளந்து காமிக்கலாம்னு அதுக்கு வந்து அப்ப நீங்க பிஸ்மில்லா சொல்லுங்க சந்திரனை பார்த்து, அது ரெண்டாக பிளக்கப்படும், அதை வச்சு அவங்க இது பண்ணி நம்பிடுவாங்க நம்புவாங்க அப்படின்னு இருக்கு.
ம் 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 ம்
அது அந்த விளிம்பு தான் இப்ப வரைக்கும் இருக்கு. அதுதான் அரபி விளிம்பு.
சரி, அதாவது இந்த சகோதரர் ஓரளவுக்கு விடைய சொல்லியிருக்கிறாரு. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து இறை தூதர் என்பதற்கு ஆதாரமாக இந்த சந்திரனை பிளந்து காட்ட முடியுமா என்று எதிரிகள் கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய அனுமதியோடு சந்திரனை வந்து ரெண்டா பிளக்கிற மாதிரி காட்டினாங்க ஆகாயத்துல. இது வந்து Quran ல கூட ஐம்பத்தி அஞ்சாவது அத்தியாயத்துல ஒன்னு ரெண்டு மூணு ஆகிய வசனங்கள்ல இருக்கிறது. அப்ப இந்த சந்திரன்ல அவங்க இறங்கின பிறகு Islam சொன்ன மாதிரி சந்திரன்ல ஒரு பிளவு இருந்ததுனால அவங்களுக்கு Islam னா அரபுன்னு தான் தெரியும். அதனால அதுக்கு என்ன பேர் வச்சுட்டாங்க விஞ்ஞானிகள், அரபியன் பிளவுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. நீங்க சரியான விடையை சொல்லியிருக்கிறீங்க. உங்க நம்பரை வேற எங்க நம்பரை சொல்லுங்க.
உங்க நம்பர், உங்க போன் நம்பர் சொல்லுங்க. உங்களுக்கும் ஜேம்ஸ் ப்ராப்பர்ட்டி திருநெல்வேலி சார்பாக ஒரு கிராம் தங்க நாணயம் கொடுக்கப்படும்.
உங்க நம்பர் சொல்லுங்களேன்.
Double nine six five
Double nine.
Six five
three zero five zero eight two.
three zero five zero eight two. உங்க பேரு?
Mohammed Rizwan.
சரி, ஓகே.
சரி, அடுத்த கேள்வி வந்து ஆறாவது கேள்வி, ஐந்தாவது கேள்வியா?
ஐநூறு.
ஐந்தாவது கேள்வி கேட்கப்படுகிறது. அந்த கேள்வி என்னன்னு கேட்டா எளிமையான கேள்விதான். Islam த்துல வந்து பன்றியுடைய இறைச்சி வந்து நமக்கு சாப்பிடக்கூடாது என்று தடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஏன் தடுக்கப்பட்டது என்று காரணம் எதுவும் Quran இலேயோ நபிகள் நாயகம் அவங்களுடைய போதனையிலேயோ சொல்லப்படலை. ஆனா பன்றி தடை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இப்ப வந்து அந்த விஞ்ஞானிகள் வந்து பன்றியுடைய மாமிசம் வந்து மனிதன் உண்பதற்கு ஏற்றது இல்லை என்று சில காரணங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த காரணங்கள் தெரிந்தவர்கள் விடை சொல்லலாம். Quran ல அந்த காரணம்லாம் சொல்லப்படல. ஆனா இப்ப விஞ்ஞானிகள் என்ன செய்யறாங்கன்னா பன்றி சாப்பிடுறது வந்து இன்னென்ன கேடுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை இப்ப வந்து ஆய்வு பண்ணி சொல்றாங்க. அது நல்லது இல்ல, அது வித்தியாசமான ஒரு படைப்பாக இருக்கிறது, அது மனிதனுடைய உணவுக்கு ஏற்ற ஒரு தன்மையில் அதனுடைய இறைச்சி இல்லை என்று சொல்கிறார்கள். இதுக்கு வந்து விடை தெரிந்தவர்கள் தொடர்பு கொள்ளலாம்.
ம். ம்.
என்னம்மா தெரியுமா விடை உங்களுக்கு?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்க பேர் என்ன?
ஆ ஆ, ஆமினா பீவி.